வெள்ளை மனம் கொண்ட கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் பொது குணநலன்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். முதலில் கேட்டை நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு வஜராயுதமும் குடையும் தேளின் கொடுக்கும் ஆகும். கேட்டையின் சம்ஸ்கிருத பெயரான ஜியேஷ்டா என்பது மூத்தது என்னும் பொருள் கொண்டது. கேட்டை நட்சத்திரம் மைத்துனருக்கு ஆகாது என்ற பழமொழி உண்டு. இது உண்மை இல்லை என்பது ஜோதிடத்தின் கருத்து ஆகும். இதன் அனைத்து பாதங்களும் விருச்சிக ராசியில்தான் அமைந்து இருக்கும். தேவேந்திரன் பிறந்த நட்சத்திரம் இதுதான் என்று புராணம் சொல்லுகிறது. மேலும் மகாபாரதத்தில் யுதிஷ்டிரன் எனப்படும் தர்மரின் ஜென்ம நட்சத்திரம் கேட்டை ஆகும். இது ஒரு ராட்ச கண நட்சத்திரம். இதன் மிருகம் கலைமான். இதன் பறவை சக்கரவாகம் ஆகும். இதன் தேவதை தேவேந்திரன் மற்றும் சியவராகர் ஆவார்கள். இதன் மரம் பாலுள்ள பராய் மரம் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். கெட்ட குடிக்கு ஒரு கேட்டை பிறந்தது. கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி ஆளலாம். கேட்டை மூத்த மைத்துனருக்கு ஆகாது மற்றும் கேட்டை நட்சத்திரம் கேடுகளை விளைவிக்கும் என்று பல பழமொழிகள் கேட்டை நட்சத்திரத்தை பற்றி கூறப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் சரி என்று சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தையும் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் பொறுத்துதான் அமையும். இந்த ஜோதிட பழமொழிகள் இட்டுக்கட்டி சொல்லப்பட்டவை. கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி ஆளலாம் என்ற பழமொழிப்படி கேட்டை பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆள்கிறார்களோ இல்லையோ, கேட்டையில் பிறந்தவர்களுக்கு ஆட்சி செய்பவர்களின் நட்புகள் கிடைக்க வாய்ப்பு கட்டாயம் உண்டு என்று சொல்லாம். மனதைரியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். கேட்டையின் நட்சத்திர அதிபதி புதன் பகவான் என்பதால் வருங்காலத்தைப் பற்றி முன்கூட்டியே அறியும் திறன் இருக்கும். தான தர்மங்களை செய்வார்கள். இவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் நிறைய இருப்பார்கள். யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் பெறுவார்கள். தந்திரம், சத்தியம், கடவுள் வழிபாடு, நல்ல அறிவு, நீண்ட உடல்வாகு, அவநம்பிக்கை, பொய்மை போன்ற குணங்கள் நிறைய இருக்கும். செல்வம் சேர்ப்பதில் துடிப்புடன் செயல்படுபவர்கள். அதே நேரத்தில் சில நேரங்களில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப கிடைத்த அளவில் மன திருப்தி அடைந்து விடுவார்கள். அடிக்கடி மற்றவர்களிடம் தங்களைப் பற்றி பெருமை பேசுவார்கள். சில நேரங்களில் விரக்தியுடன் காணப்படுவார்கள். மற்றவர்களிடம் கைகட்டி வேலை செய்யாமல் சுயமாகத் தொழில் செய்து பணம் ஈட்டுவதைதான் விரும்புவார்கள். இவர்கள் நீர்நிலைகளில் குளிப்பதில் அதிக ஆர்வமும் நொறுக்கு தீனி தின்பதில் அதிக விருப்பமும் கொண்டவர்கள். அடிக்கடி எதையாவது குறித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்தாலும் பிற்காலத்தில் விவேகியாக மாறுவார்கள். செய்த நன்றி மறவாதவர்கள். சண்டை சச்சரவுகளை விரும்பாமல் சமாதானத்திற்காக அதிகம் பாடுபடுவார்கள். நல்ல நுண்ணறிவும் பேச்சு திறனும் மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமைசாலியாகவும் எடுக்கும் காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பவர்களாகவும் புத்தகங்கள் நிறைய படித்து அறிவை வளர்த்துக் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள்.
கேட்டை மூத்த மைத்துனருக்கு ஆகாது என்ற பழமொழி பெண்களுக்காக சொல்லப்பட்டது. மேலும் ஆண்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் தோஷமில்லை, பெண்ணாக இருந்தால் திருமணத்திற்கு பின் மூத்த மைத்துனருக்கு ஆகாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது தவறான கருத்து ஆகும். தயவு செய்து நம்ப வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெள்ளை மனமும் சாத்வீக குணமும் நிறைந்திருக்கும். ஆனால் இவர்களின் மனதை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். விடாப்பிடியான குணமும் நிறைந்திருக்கும். இவர்கள் வெளிப்பார்வைக்கு மிகவும் கரடு முரடாக தெரிந்தாலும் உண்மையில் அதற்கு நேர்மாறானவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அழகான கவர்ச்சியான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். தீவிரமான உணர்ச்சி, ஆழ்ந்த அன்பு, கூர்ந்த அறிவு நிறைந்தவர்கள். மற்றவர்களின் எண்ணத்தை எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை உண்டு. தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் அறிய விரும்புவார்கள். மற்றவர்களை அதிகாரம் செய்ய விரும்ப மாட்டார்கள். பதினெட்டு வயது முதல் இருபத்தாறு வயது வரை சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதிலிருந்து நல்ல படிப்பினை கற்றுக்கொள்வார்கள். புதனுக்குரிய அறிவு கூர்மையும் செவ்வாய்க்கு உரிய உடல் பலமும் இவர்களுக்கு இணைந்து இருக்கும். இயற்கையிலேயே கலை ஆர்வம் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். உடன் பிறப்புகளை அதிகம் நேசிக்கும் இவர்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனங்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டையும் கிணற்றடியும் ரகசியத்தை சொல்லும் என்பார்கள். அந்த அளவுக்கு ரகசியத்தை பாதுகாக்க தெரியாதவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஊருக்கெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயத்தை இவர்களிடம் சொன்னால் போதும், அந்த அளவுக்கு ரகசியம் இவர்களிடம் தங்காது. விளையாட்டுக் குணமும் அதிகமாக இருக்கும். இவர்கள் மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் பல நேரங்களில் முன்பின் யோசிக்காமல் முடிவெடுத்துவிட்டு அதனால் பிரச்சனைகளை சந்திக்கும் நிலைக்கும் ஆளாவார்கள். அவசர புத்தி உடையவர்கள் இவர்கள் எனலாம். இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொய்யை கூட கற்பனை கலந்து பேசி மற்றவர்களை கவர்வதில் வல்லமை கொண்டவர்களாக இருக்கும் இவர்கள் தேவை அற்ற பொய்களையும் பல சமயங்களில் பேசுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பணம் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க மாட்டார்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்தால் இவர்கள் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். இவர்களின் எதிர்மறை குணங்கள் என்று பார்த்தால் நிலையற்ற மனம், மிகவும் குறைந்த தன்னம்பிக்கை, வக்கிரபுத்தி, குறுகிய மனப்பான்மை, சுயநலம் ஆகியவை ஆகும். மேலும் இவர்களுக்கு குழந்தைகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம். மேலும் மூத்த உடன்பிறப்புகளுடன் பிரச்சனையான உறவு இருக்கும். இவர்கள் சண்டைக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் உறவினர்களுக்கு உதவ விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கையின் முற்பகுதியில் சிக்கல்கள் இருக்கும். இவர்களுக்கு செய்யும் தொழிலில் அடிக்கடி மாற்றங்கள் உண்டாகும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
பிறந்த இடத்தை விட்டு விலகியே இருக்கும் சூழ்நிலை.
அமையும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.